K L M AXIVA Gold Loan, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் நான்கு மணி நேரத்தை கடந்து கனமழை பெய்தது. கோடியக்கரை, ஆயக்காரன்புலம், கரியாப்பட்டினம், செம்போடை, தலைஞாயிறு உள்ளிட்ட பகுதிகளில் இரவிலிருந்து மழை பெய்து வருகிறது. பகல் நேரத்தில் இருள் சூழ்ந்து காணப்படுவதால் வாகனங்களில் முகப்பு விளக்கை எரிய விட்டு சென்றனர். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் வீடுகளை விட்டு வெளியே செல்ல முடியாமல் மக்கள் தவித்து வருகின்றனர். ராமநாதபுரத்தில் தொடர் மழை காரணமாக வீட்டின் பக்கவாட்டு சுவர் இடிந்து விழுந்து பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தின் நகர்ப்பகுதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. பல இடங்களில் உள்ள மரங்கள் வேரோடு சாய்ந்து விழுந்தன. இந்த நிலையில் நகராட்சி அலுவலகம் எதிரே உள்ள இளங்கோவடிகள் தெருவில் வசித்து வரும் முருகானந்தம் கலையரசிக்கு சொந்தமான வீட்டின் சுவர் திடீரென இடிந்து விழுந்தது. இதன் காரணமாக வீட்டில் வைக்கப்பட்டிருந்த பீரோ உள்ளிட்ட பொருட்கள் சேதமடைந்துள்ளது. நல்வாய்ப்பாக சுவர் இடிந்த போது வீட்டில் யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. ராமநாதபுரம் மண்டபம் பகுதியில் சூறை காற்று வீசுவதால் படகுகள் ஒன்றோடு ஒன்று உராய்ந்து சேதமடைந்துள்ளன. மண்டபம் வடக்கு துறைமுக பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விசைப்படகுகள் பத்துக்கும் மேற்பட்டவை ஒன்றோடு ஒன்று மோதி முழுமையாக சேதமடைந்துள்ளன. சீர் செய்ய படகு ஒன்றிற்கு ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என்பதால் கலக்கமடைந்துள்ள மீனவர்கள் அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
கரை ஒதுங்கிய விசைப்படகு சரியான சேதாரமாகிவிட்டது. இதே மாதிரி நாலஞ்சு விசைப்படகு இன்னைக்குல கரை ஒதுங்கி ரொம்ப அதிகமான சேதம் ஏற்பட்டது. இந்த சேதாரத்தை சரி செய்ய மீனவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறார்கள்.
நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். நான் சாதாரண மீனவர் குடும்பத்தை சேர்ந்தவன். ரொம்ப இதில் இருக்க கஷ்டத்தில் இருக்கேன். போட்டு வந்து கரை வந்து ஒதுங்கி உடஞ்சி போச்சு. மீன்வளத்துறை ஆஃபீஸர் வந்து பார்த்து எனக்கு உடனே நடவடிக்கை எடுத்து எனக்கு தக்க நிதி நிதி வாங்கி தர மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
தென்காசி மாவட்டம் தலையணை ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சங்கரன் கோவில் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நள்ளிரவு முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள தலையணை ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது.
புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. நெடுங்காடு, கோட்டுச்சேரி, திருநள்ளாறு, திருப்பட்டணம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழையால் காமராஜர் சாலை, பள்ளிவாசல் சாலை, எம்எம்ஜி சாலை உள்ளிட்ட சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்தது. தொடர் மழையால் தாழ்வான குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் கடற்கரை சாலை அடைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதனால் அங்கு வந்த மாணவிகளை போலீசார் அறிவுறுத்தி திருப்பி அனுப்பினர். இதனிடையே தொடர் மழையால் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. காரைக்கால் துறைமுகத்தில் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும் என்பதால் நாகை உள்ளிட்ட கடலோர மாவட்ட மாவட்ட மீனவர்கள் ஆழ்கடல் பகுதிக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்த மீன்வளத்துறை அறிவிப்பை தொடர்ந்து இன்று நாகை மாவட்டத்தில் உள்ள நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்த்தனர். கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற நாகை மீனவர்கள் அவசர அவசரமாக கரை திரும்பி வருகின்றனர். நாகை உள்ளிட்ட துறைமுகங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விசைப்படகுகள், நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. கடலூர் மாவட்ட மீனவர்கள் நாளை இரவு முதல் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என மாவட்ட மீன்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. வங்கக்கடலில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இதையடுத்து ஆழ்கடலில் உள்ள அனைத்து மீனவர்களும் நாளை இரவுக்குள் கரை திரும்ப வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் மீனவர்கள் தங்களது மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பான இடங்களில் வைக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
K L M AXIVA Gold Loan, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.